Welcome back to Mister Dollywood channel. நான் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரிலீஸ் ஆன பர்ஃபெக்ட் மர்டர் அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியோட ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் எதிர்பாருங்க அப்படின்ற அளவுக்கு ட்விஸ்ட்டாக வச்சு தள்ளியிருப்பாங்க. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஓகே மக்களே, வாங்க மூவிக்குள்ள போகலாம். படத்தோட ஓப்பனிங் சீன் நிறைய பெயிண்டிங்ஸ்லாம் காட்டிட்டு அப்படியே ரெண்டு பேர்த்த கட்டுறாங்க. ரெண்டு பேரும் காதல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க யாருன்னா கள்ளக்காதலர்கள். அப்படியே கட் பண்ணிட்டு இந்த விருக்கு விருக்கு நடந்து வராளே இந்த அம்மாவை காட்டுறாங்க. இவ தான் இந்த படத்தோட ஹீரோயின். பேரு எமிலி டெய்லர். இவ்வளோ நேரம் பெட்ல இன்னொருத்தவங்க கூட உருண்டு பரண்டு ஜாலியா இருந்தது இந்த அம்மா தான். எல்லாம் முடிச்சுட்டு கள்ளக்காதலன் கூட ஜாலியா இருந்த நினப்புலயே வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு போய் பார்த்தா அவளோட புருஷன் இருப்பான். புருஷனோட பேரு ஸ்டீவன். இவன் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஹீரோ ஒரு பெரிய பணக்காரன். வால் ஸ்ட்ரீட்ல கம்பெனிலாம் வச்சு பயங்கரமா ரன் பண்ணிட்டு இருப்பான். ஹீரோயினையும் சும்மா சொல்லக்கூடாது, அவளும் பணக்காரி தான். அவ பேர்ல மட்டும் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு சொத்து மட்டுமே இருக்கும். இப்படி பணக்கார வாழ்க்கை வாழ்ந்துட்டு வரவங்க தான் ஹீரோ அண்ட் ஹீரோயின். அடுத்து என்ன ஆகுதுன்னா, வீட்டுக்கு வந்த பொண்டாட்டியை பார்த்த ஹீரோ, என்னம்மா இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வந்திருக்கிற, என்ன விஷயம், ஏதாச்சும் மீட்டிங்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அட நீங்க வேற எங்க வர்ற வழியில என் ஃப்ரெண்ட் லீலாவை பார்த்தேன், அப்படியே காபி ஷாப்லாம் வாடிட்டு கூப்பிட்டா நானும் அவளும் சேர்ந்து தான் காப்பி குடிச்சிட்டு வரேன்னு சொல்றான். நான் லேட்டா வரதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஏதோ லண்டன் கிளைண்ட் வராங்க, வரதுக்கு நாளைக்கு ஆகும்லாம் சொன்னீங்க, பொசுக்குன்னு பார்த்தா அதுக்குள்ள வீட்டுல வந்து நிக்கிறீங்க, என்ன மேட்டர்னு சொல்லிட்டு கேட்கறான். நானும் அப்படித்தான் நினைச்சேன், ஆனா அந்த ஆள் பிளைட்டை மிஸ் பண்ணிட்டானா, அதனால மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்றான். சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு ஆர்ட் கேலரிக்கு போறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு ஆர்ட் கேலரிக்கு போறாங்க. அங்க நிறைய பெயிண்டிங்ஸ், ஆர்ட் அப்படியே நிறைய புது புதுசா வந்துட்டு ஓவியம்லாம் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த ஹீரோ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் அப்படியே நடந்து போறா. பார்த்தா இவளோட ஆள் வர சொல்லி தான் இவளே இங்க வந்திருப்பா. இந்த அருக்கானே பரட்டமண்ட, இவனோட பேரு டேவிட். இவன் தான் ஹீரோயினோட கள்ள புருஷன். அவன் இவளை பார்த்த உடனே குஷியாகி நேரா பேச வரான். ஆனா இவ கண்ணை வச்சு ஏ என் புருஷன் வந்திருக்கிறான்டா அங்க பாடுறா அப்படிங்கிற மாதிரி சைவை காட்டினோடனே இவன் பார்த்துட்டு அப்படியே அமைதியாயிடுறான். சரி எப்ப பாரு கூட வந்துட்டு உசுர வாங்குறானுங்க, இந்த புருஷனுங்க தொல்லை தாங்க முடியலப்பா அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பான். எப்படா தனியா வருவான்ற மாதிரி இவனும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். கடைசியில ஹீரோயினும் தனியா வருவா. ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோ அங்க வந்துடுறான். அவனை பார்த்த ஹீரோயின் ஷாக் ஆகி சமாளிக்கணும் இல்லையா, வேற வழி இல்ல மாட்டிக்கிட்டோன்னு சொல்லிட்டு, இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு, பேரு டேவிட், பயங்கரமான ஓவியர், அப்படியே கையில படம் வரைஞ்சான்னா ஆஹா அப்படி இருக்குன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோ, அப்படியாமா சரி நான் தம்பிக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசிக்கவா, சரி தம்பி நீங்க எந்த காலேஜில் போய் படிச்சீங்க, எப்படி இந்த திறமையெல்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு டேவிட், பெர்க்லி யூனிவர்சிட்டியில தான் அங்கிள் நான் வந்து கோர்ஸ் முடிச்சேன், அதுக்கப்புறம் அப்படியே என் கையில இருக்க திறமையை வச்சு நானே வரைஞ்சு பழகிட்டேன்னு சொல்றான். சரி சரி தம்பி, உங்களோட திறமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்கங்க, உங்களோட பெயிண்டிங் எல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது, உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கே வந்து நான் நேரடியா பாத்துருவேன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோயின், டேய் ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துறாதரா அப்படின்ற மாதிரி தலையை தலையை ஆட்டுறான். இதை புரிஞ்சுக்கிட்ட டேவிட், என்னோட ஃபோன் நம்பர் வேணும்னா நீங்க ஆர்ட் கேலரி மேனேஜ்மெண்ட் கிட்ட கேளுங்க, அவங்க டேரக்டா எனக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவான். அடுத்த சீன் ஹீரோயின் ஆபீஸ் முடிச்சுட்டு டேவிட்ட போய் பார்க்க போறா. ஆனா அவளுக்கே தெரியாம யாரோ அவளை ஃபாலோ பண்ணி போட்டோ எடுக்கிறாங்க. இது கூட தெரியாத மூதேவி காஜில சுத்தி முத்தி பார்க்காம கூட நேரா டேவிட் வீட்டுக்கு போகுது.
வீட்டுக்குள்ள போன இவரும் டேவிட்டும் ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ஹீரோ இவனுக்கு கால் பண்றான். பட் நம்ம ஆள் டேவிட் தான் ஆண்டி கூட அக்கா துக்கா பண்ணிட்டு இருக்கிறான் இல்லையா, அதனால கால் அட்டன் பண்ண மாட்டான். கால் அட்டன் பண்ணாதனால ஹீரோ என்ன பண்றான், தம்பி டேவிட் நான் தான்ப்பா ஸ்டீபனே, உன்னோட நம்பரை ஆர்ட் கேலரி மேனேஜ்மெண்ட் கிட்ட வாங்கிட்டேன், இதுதான் என்னோட ஆஃபீஸ் நம்பரு, மறக்காம நீ கால் பண்ணு, உன்னோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருக்குது, கால் பண்ண மறந்துடாதுன்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் போடுறாரு. அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்ட டேவிட் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஹீரோக்கு கால் பண்ணி ஈவினிங்கா வாங்கல நாங்க ஃப்ரீயா தான் இருப்பேன்னு சொல்லி ஈவினிங் வர சொல்றோம். ஹீரோவும் சரின்னு சொல்லி ஈவினிங் ஆனதும் அப்படியே ஆன்டி லவர் வீட்டுக்கு கிளம்பி போறான். வீட்டுக்குள்ள போன ஹீரோ அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தான் பெட்ல ஹீரோயினோட வெட்டிங் ரிங் இருக்கிறத டேவிட் பாக்குறான். ஐயோ மாட்டண்டான்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ள ஹீரோ கரெக்டா அந்த ரிங் மேலேயே உட்காந்துருவான். ரிலாக்ஸா பெட்ல உட்காந்துட்டு அப்புறம் டேவிட் சொல்லுங்க, எப்படி என் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணீங்க, எப்படி அவளுக்கும் உங்களுக்கும் பழக்கமாச்சு, எப்படி ரெண்டு பேரும் ரொம்ப நாளா பெட்ல ஜாலியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பச்சையா கேட்டுறான். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத டேவிட், அங்கிள் என்ன அங்கிள் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும் போது, டேய் நடிக்காதடா, எல்லாம் தெரிஞ்சு நீ யாரு உன் கதை என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இங்க வந்திருக்கேன். சோ எப்படி பழகுனீங்க உண்மையா சொல்லணும்னு சொல்லி கேட்கும்போது, அங்கிள் நீங்க தப்பான எண்ணத்தோட இங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு அவங்களுக்கும் பெருசா எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது, நான் அவங்கள அக்காவை பாக்குறேன், அவங்க என்னை தம்பியா பாக்குறாங்க, எங்களுக்குள்ள இருக்கிறது ஒரு புனிதமான உறவுன்னு சொல்றான். இதை கேட்டு காண்டாகிற ஹீரோ உக்காளி ஒழுங்கா உண்மையை சொல்லிரு, இல்லையா உலக்கைய தூக்கி எங்க சொருவனே தெரியாதுன்னு சொல்லி மிரட்டினதும், ஆமா சார் ஆமா சார் என்னை எதுவும் பண்ணிடாதீங்க, நானும் உங்க பொண்டாட்டியும் சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் ஒன் மந்த் தான், அதுக்குள்ள உங்களை டைவர்ஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் என்னைய கல்யாணம் பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்க போறோம்னு சொல்றோம். இதை கேட்டு இன்னும் கடுப்பாகிற ஹீரோ, நீ எல்லாம் மனுஷனாடா, அடுத்தவன் பொண்டாட்டி இப்படி ஆட்டிய போறதுக்கு அலையிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அங்கிள் என்னைய மட்டும் தப்பு சொல்லாதீங்க, உங்க பொண்டாட்டி மேலையும் தப்பு இருக்கு, என்னைய மட்டும் குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, தெரியும்டா என் பொண்டாட்டி உன்னை சின்சியரா லவ் பண்றான்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா நீ ஒரு பொறுக்கி பைய, ஒன்னா நம்பர் கிரிமினல், நீ காலேஜ் பக்கமே மலைக்கு கூட ஒதுங்கினது கிடையாது, ஆனா பெர்க்லி யூனிவர்சிட்டியில தான் நொட்டினு சொல்லி பொய் வேற சொல்றேன். டேய் நீ எல்லாம் யாரா, பதினஞ்சு வருஷம் ஜெயில கழுதின புறம்போக்கு நாய் நீ, உனக்கெல்லாம் ஏன் பொண்டாட்டி கேக்குதா, என் பொண்டாட்டிய மாதிரி எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்தி உன்னை போலீஸ் தேடிட்டு இருக்கிறாங்க, எனக்கு எல்லாம் தெரியும்டி, என்ன பண்றது, என் பொண்டாட்டி ஒரு பைத்தியக்காரி, உன்னைய போய் லவ் பண்றா, என்ன என்னமோ வில்லா மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாடா, எப்படியோ கட்டி தொலைஞ்சிட்டான்ல, அவளை காப்பாத்தணும்ல, அதுக்காக தான் இங்க வந்தேன்னு சொல்லும் போது, அங்கிள் என்னோட டேட்டா ஃபுல்லாமே உங்க பாக்கெட்ல வச்சு தான் வந்திருப்பீங்க போல, சரி சொல்லுங்க நான் உங்களுக்காக என்ன பண்ணணும், உங்க பொண்டாட்டியை விட்டு விலகிடணுமா, அவ்வளவுதானே நான் விலகிறேன்னு சொல்றேன். டே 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 அப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவு பண்ணிடாதடா, நான் இன்னும் வந்த விஷயத்தை முழுசா சொல்லி முடிக்கலடா, அவ எனக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாடா, அவளை எப்படி என்னால மன்னிக்க முடியும், அதுக்காக அவளுக்கு பரிசு கொடுக்கணும் இல்லையா, அந்த பரிசை ஓ மூலமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். அது என்ன பரிசுனா, நீ அவளை போட்டு தள்ளிரு, அப்படி நீ கொலை பண்ணிட்டா உனக்கு ஒன் மில்லியன் டாலர் ஸ்பாட்லேயே பேமெண்ட் பண்றேன்டான்னு சொல்றான். இதை கேட்ட டேவிட்டுக்கு அல்லு விட்டுரு, யோ அங்கிள் நீ என்னையா பொசுக்குன்னு கொலை பண்ண சொல்ற, நான் அவளை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லும் போது, டே கிரிமினல் பயலை, நீ பணத்துக்காக தான் என் பொண்டாட்டி பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா, உனக்கு தேவை பணம், எனக்கு தேவை அவ சாகணும், அவ்வளவுதான். நீ கொலை பண்றியான்னு சொல்லிட்டு உனக்கு ஆப்ஷன்லாம் கொடுக்கல, நீ கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறேன். நீ மட்டும் இதுக்கு ஓகே சொல்லணும் வை, நேரா என் பொண்டாட்டிக்கிட்ட போவேன், நீ யாரு, உன்னை பத்தின உண்மையெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அவளே உன்னை போலீஸ்ல போய் போட்டு கொடுத்துருவா. அதுக்கப்புறம் நீ திரும்ப கம்பி தாண்டி என்னணும். ஸோ உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த டீலுக்கு நீ ஓகே சொல்லி தான் ஆகணும். மறக்காம நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு என் வீட்டுக்கு வந்துரு. எப்படியோ என் வீட்டு அட்ரஸ் உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நிறைய டைம் வந்து வேற போயிருப்ப, மறக்காம வந்துருன்னு சொல்லிட்டு நக்கலா பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். அவன் வீட்டுல இருந்து வெளியில வர்ற ஹீரோ வெளியில இருந்த போஸ்ட் பாக்ஸ்ல ஹீரோயினும் டேவிட்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி இருந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே ஏதோ டேவிட்டே இங்க இருந்து அனுப்பி விட்ட மாதிரி போஸ்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிட்டு போயிடுறான். அப்படியே இந்த பக்கம் ஹீரோயினை கட்டுறாங்க. ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டு லீடா கூட பேசிட்டு இருப்பான். ஏ என் புருஷனை வர வர எனக்கு சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது, அவன் என்னை தொட்டாலே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு, அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னோட கனவு கண்ணனான டேவிட்டை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றான். அதை கேட்ட ஃப்ரெண்டு, நான் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, உனக்கே எல்லாம் தெரியும், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காகடி அதுக்குள்ள வெட்டிங் ரிங் எல்லாம் கழட்டி போட்ட, என்னடி அதுக்குள்ள அவசரம்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்பதான் இவளுக்கு வெட்டிங் ரிங் காணாம போனது தெரிய வருது. உடனே ஹீரோயின், சீ போடி, இதெல்லாமா நோட் பண்ணுவ, அது வந்து அந்த ரிங் வந்து டேவிட் மாமா வீட்டில தான் இருக்கும், காலையில அவன் கூட ஜாலியா இருக்கிறதுக்காக எல்லாத்தையும் கலட்டினேன், அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் போலன்னு சொல்றான். அடுத்து இவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு ஹீரோயின் வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு வந்த ஹீரோயினை பார்த்த ஸ்டீவன், அதாவது நம்ம ஹீரோ, என்ன தங்கம் லேட்டா வரீங்க, இன்னைக்கு எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறான். இவன் ஒரு கலிசடா, எப்ப பாரு நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டு உசுர எடுப்பான்னு நினைச்சுக்கிட்டு என் ஃப்ரெண்டு லீலா ரெண்டு பீர் அடிச்சுட்டு வரலாம் வாடின்னு சொல்லி கூப்பிட்டா, அதான் ரெண்டு பீரா போட்டு வரேன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ, சரி சரிம்மா ரொம்ப குடிச்சு உடம்பெல்லாம் கெடுத்துக்காத, நான் இன்னைக்கு எங்க போனேன் தெரியுமா, உன் ஃப்ரெண்டு டேவிட்டோட வீட்டுக்கு தான் போனேன். ஆளு நீ சொன்ன மாதிரியே கையில பல வித்தி வச்சிருக்கான், அப்படியே வரைஞ்சு வச்சிருக்கிறான் பாரு பெயிண்டிங்கு, ஆஹா அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்படியா ஏதாச்சும் பெயிண்டிங் வாங்கிட்டு வந்தீங்களா காட்டுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல பெயிண்டிங்லாம் ஒன்றும் வாங்கல, பட் பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்துருக்கேன், அந்த ஆஃபர் கண்டிப்பா உன்னோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை மிஸ் பண்ணவே மாட்டான்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் ரொம்ப குழம்பி போயிட்டு மறுநாள் ஆஃபீஸ்க்கு போனதுமே டேவிட்டுக்கு கால் பண்ணி, ஆமா என் புருஷன் அங்க வந்தானாமே, என்ன மேட்ரு, ஏதோ ஆஃபர்லாம் கொடுத்தானாமா, என்னடா ரெண்டு பேத்துக்கு என்ன ஓடிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரெண்டு பெயிண்டிங் வரைய சொன்னா அவன் புருஷன், அதை தான் வரைஞ்சு கொடுக்க போறேன்னு சொல்றான். அப்போ சரிடா என்னோட வெட்டிங் ரிங் அங்கதானே இருக்கு, மறக்காம அதை எடுத்து வச்சிரு, என் புருஷன் கிருஷன் பாத்துரலேன்னு சொல்லும்போது உன் புருஷன் வரதுக்கு முன்னாடியே நான் எடுத்து வச்சுட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இவன் அப்படியே பச்சையா போய் சொல்லிடுறான். சரிம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னைக்கு நான் மீட் பண்ண வர முடியாது, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், நேரா ஹீரோவை போய் மீட் பண்றான். ஹீரோ பக்காவா பொண்டாட்டியை கொலை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறான். இங்க பாரா தம்பி, கரெக்டா நைன் தேர்ட்டிக்கு ஷார்ப்பா இங்க வந்துடுற, நான் அப்பதான் கிளப்புக்கு கிளம்புறதுக்காக கார் எடுப்பேன், அந்த கார் எடுக்கிற ஒரு பத்து செகண்டுக்குள்ள நீ உள்ள வந்துடணும். என் பொண்டாட்டிக்கிட்ட இருக்கிற இன்னொரு சாவி எடுத்துட்டு கரெக்டா நான் பைப்பு கீழே ஒளிச்சு வச்சிருந்திருப்பேன், அந்த சாவி எடுத்துட்டு தான் நீ ஓப்பன் பண்ணி உள்ள போற. என் பொண்டாட்டி ஆபீஸ்ல இருந்து வந்ததுமே மொத வேலையா குளிக்கத்தான் போவா, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் குளிப்பா மூதேவி. அவ குளிச்சுட்டு வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணு, அவசரப்பட்டு பாத்ரூமுக்குள்ள போய் கொலை பண்ணிட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட மாட்டிப்போம். அவ குளிச்சுட்டு வெளியில வர்றதுக்கு எப்படியும் பத்தாகிரும். நைன் தேர்ட்டிக்கு உள்ள வர்ற நீ பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ற, கரெக்டா பத்து மணிக்கு நான் ஃபோன் பண்ணோடனே அவ வந்து போனை எடுப்பா, அந்த டைம்ல நீ அவளை அட்டாக் பண்ணிரு, தப்பி தவறி கூட கத்தி கண்ணனு எதையும் வச்சு கொலை பண்ணிடக்கூடாது. எங்க வீட்டுல இருக்கிற தவா தோசை கரண்டின்னு எதையாச்சும் வச்சு அடிச்சே கொலை பண்ணி உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடூரமா கொலை பண்ணிரு. கொலை பண்ணி முடிச்சுட்டு பீரோவை உடைச்சு காசு நகையெல்லாம் கொஞ்சம் இருக்கும் அதெல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பும் போது பின்னாடி இருக்கிற சர்வீஸ் ஸ்டோரை உடைச்சிட்டு போற. அப்பதான் போலீஸ் இந்த கொலையை திருட்டுக்காக நடந்த கொலைன்னு நம்புவாங்க, இல்லைன்னா நம்ப மாட்டாங்கடா பரதேசி பையில எல்லாம் சொன்னது யாவும் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறான். இதை கேட்ட டேவிட், பாஸ் அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக ஆன்ட்டியோட கீயை கொடுக்குறீங்க? உங்களோட கீயை கொடுத்தீங்கனாலே நான் அதை வச்சு ஈஸியா ஓப்பன் பண்ணிட்டு உள்ள போயிருவேன்ல, எதுக்கு அதெல்லாம் போய் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஹீரோ டேவிட்டை பார்த்து, அதான்டா மயிறு அதிகமா வந்தா அறிவு இருக்காதுன்னு எங்க அம்மா அடிக்கடி தடவை சொல்லுவாங்க, அதே மாதிரி பேசாதடா பைத்தியக்கார பயலே, என்னோட சாவியை கொடுத்தா ஈஸியா என்ன போலீஸ் தூக்கிட மாட்டாங்களா முட்டா பயலன்னு சொல்லி திட்டிட்டு திரும்பவும் சொல்றேன், இந்த கொலை திருட்டுக்காக நடந்த மாதிரி தான் இருக்கணும், எக்காரணத்தை கொண்டும் மிஸ் ஆகிடவே கூடாதுன்னு சொல்றான். சரி சரி பாஸ் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் ஒரு பர்சன்ட் கூட மிஸ் ஆகாது, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் அட்வான்ஸை கொடுங்கன்னு சொல்லி அட்வான்ஸா ஒன் லேக் டாலர் வாங்கிக்கிறான். அப்படியே அடுத்த நாள் ஆகுது. ஹீரோ பிளான் படி அவன் வீட்டுல இருக்கும்போது ஹீரோயின் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்த ஹீரோயின் கிட்ட, சரிமா உனக்கு டின்னர்லாம் ரெடி ஆயிருச்சு, எனக்கு கொஞ்சம் கிளப்ல வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நைஸா அங்கிருந்து கிளம்புற மாதிரி கிளம்புறான். ஹீரோயின் குளிக்க போறான். அப்போ அவளோட ஹேண்ட்பேக்ல இருந்து நைஸா சாவி எடுத்துட்டு வெளியில போற ஹீரோ பைப்பு கடியில ஒளிச்சு வச்சுட்டு நேரா போய் கார் எடுக்கிறான். கரெக்டா டேவிட்டும் உள்ள வரான். ஸோ இவங்களோட பிளான் படி டேவிட் பைப்பு கடியில இருக்கிற சாவியும் எடுத்துருவான், டோரை ஓபன் பண்ணி உள்ளேயும் போயிருவான். ஆனா ஹீரோ போயிட்டு கிளப்புக்கு போனதுக்கு அப்புறம் கால் பண்றேன், அதுக்கப்புறம் கொலை பண்ணுன்னு சொல்லியிருப்பான்ல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். கிளப்புக்கு போன ஹீரோ இன்னைக்கு நமக்கு துரோகம் பண்ண நாய் கண்டிப்பா செத்துருவான்னு நினைச்சிட்டு கால் பண்றான். பட் கால் யாருமே எடுக்கல. சரி இன்னொரு தடவை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது கரெக்டா வந்து ஹீரோயின் கால் அட்டன் பண்றா. ஹீரோயின் போன் எடுத்த அடுத்த நிமிஷம் அட்டாக் பண்ண டேவிட் அவளை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றப்போ ஹீரோயின் கிச்சன்ல இருந்து ஒரு ஷார்ப்பான ஊசி எடுத்து டேவிட் சங்கிலேயே ஒரு சொருகு சொருகுவா டேவிட் ஸ்பாட்லேயே செத்து போயிடுறான். ஹீரோயின் அழுவுற சவுண்டை போன்ல கேட்ட ஹீரோ எப்பா ஒரு வழியா போன வழியா டேவிட் முடிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போறான். போற வழியில அவனோட போனையும் தூக்கி போட்டு போயிடுவான். ஏன்னா இது ஒரு எவிடன்ஸ் ஆகிடக்கூடாது பாருங்க, அதுக்காக. வீட்டுக்கு போனவன் ஏன் பொண்டாட்டி செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டே உள்ள போறான். பார்த்தா உள்ள ஹீரோயினோட சவுண்ட் கேக்குது. வேகமா போயிட்டு என்னன்னு பாக்குறான். ஹீரோயின் இவனோட ஆசையெல்லாம் மண்ணள்ளி போட்டிருப்பா. டேவிட் மாஸ்க போட்டு செத்து கிடக்கிறத பார்த்த ஹீரோ ஒண்ணுமே தெரியாத மாதிரி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு, சரிம்மா நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நேரா கிச்சன் போறான். அங்க போயிட்டு வேகமா க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இவன் பிளான் பண்ண மாதிரியே ஹீரோயினோட சாவியை முதல்ல எடுக்கிறான். அதுக்கப்புறம் வேற ஏதாச்சும் அவங்ககிட்ட இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வேகமா சாவியை கொண்டு போயிட்டு ஹீரோயினோட சாவி கொத்து கூடயே போய் ஜாயின் பண்ணி வச்சிடறான். அடுத்து சர்வீஸ் ஸ்டோரையும் உடைச்சு திருட வந்து தான் இவன் செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி செட்டப் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் போலீஸுக்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருப்பான். இவன் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா போலீஸ் அங்க வந்துடுறாங்க. வந்தவனுங்க ஹீரோயின் கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஃபுல்லா டீட்டெயிலா விசாரிச்சுட்டு, திருட வந்தவன் உங்க டோரெல்லாம் உடைச்சிருக்கிறான், அந்த சவுண்டு கூட அவனை கேட்கலன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல சார் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்ப யாரோ கால் பண்ணாங்க, ரெண்டு டைம் கால் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வேகமா வந்து போன் அட்டன் பண்ண போனேன், அந்த நேரத்துல தான் வந்து இவன் அட்டாக் பண்ணி என்ன கொலை பண்ண பார்த்தான், அதான் நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்றான். அப்போ நீங்க தற்காப்புக்காக தான் கொலை பண்ணிருக்கீங்க, வேற எந்த மோட்டிவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை விசாரிச்சுட்டு அப்படியே ஹீரோவை ஒரு போலீஸ் பார்க்கறான். ஹீரோ அவன் வீட்லயே இளவு வந்த மாதிரி ஜாலியா நின்று இருப்பான். சரின்னு ஹீரோவை டெட் பாடிட்ட கூட்டிட்டு போறாங்க.
அங்க போயிட்டு இதெல்லாம் உங்களோட ஃபுட் பிரிண்ட் மாதிரி தான் இருக்குது, டெட் பாடி கிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்கும் போது, அதுவா சார் நான் வேகமா வந்தேன்னா என் பொண்டாட்டி ரத்தக்கரையோட அழுது கிடந்தாலா பதறி போய் என்னாச்சோ ஏதாச்சும் டெட் பாடி கிட்ட வந்தேன், இந்த பையன் அசைவே இல்லாம படுத்திருந்தான். சரி இவனுக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக அவனோட ஹார்ட் பீட்ல காதை வச்சு செக் பண்ணி பார்த்தேன், பயப்புள்ள செத்து போயிட்டான்னு சொல்றான். இதை கேட்ட போலீஸுக்கு ஹீரோ மேல லைட்டா டவுட் வருது. சரி உன்னை அப்புறம் விசாரிச்சுக்கிறேன், ஃபர்ஸ்ட் டெட் பாடியோட மூஞ்சே பார்க்கலாம்னு சொல்லிட்டு மாஸ்கை ஓப்பன் பண்றாங்க. மாஸ்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா செத்து கிடக்கிறது டேவிட்டே கிடையாது. அவனை பார்த்த ஹீரோவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுரும். நம்ம பிளானை எக்ஸாக்டா தெரிஞ்ச ஒருத்தன் தான் இதை பண்ண வந்திருக்கான், பட் நம்ம பிளான் எப்படி இவனுக்கு தெரிஞ்சிருக்கும்? சோ இந்த டேவிட் நாய் தான் இதுல கேம்ல ஆடி இருக்கான்னு இவனுக்கு நல்லாவே புரிஞ்சிரும். அடுத்து போலீஸ் பாடி அங்கிருந்து எடுத்துட்டு போறப்போ டேவிட் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாக்குறான். ஹீரோயின் உயிரோட வரா, இவனுக்கே ஷாக்கா இருக்கும். அப்புறம் ஹீரோயினா திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இது தற்காப்புக்காக நடந்த கொலையா இல்ல செட்டப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக விசாரணை நடக்குது. ஹீரோயினா துருவி துருவி போலீஸ் எல்லாம் கேள்வி கேட்டாலும் அவளோட பதில் ஒரே மாதிரி தான் இருக்கும். அன்னைக்கு நைட்டு பத்து மணி இருக்கும். நான் குளிக்க போனேன், ரெண்டு டைம் போன் ரிங் ஆச்சு. அந்த நேரத்துல வேகமா வந்து போன் எடுத்தேன், என்னை வந்து இவன் அட்டாக் பண்ணிட்டான், நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்றான். அதுக்கு போலீஸ் என்னமா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற, உனக்கே போர் அடிக்கலையான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப குறுக்க வர ஹீரோ, சார் என்னோட பொண்டாட்டி ரொம்பவே பயந்துருக்கா பாத்துக்கங்க, இந்த கொலை நடந்தது தற்காப்புக்காகத்தான், இதுக்கப்புறம் நீங்க ஏதாச்சும் பேசணும்னா என் லாயர் கிட்ட பேசிக்கிங்க, நான் என் பொண்டாட்டி இங்க இருந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கூட்டிட்டு போயிருவான். இவன் இப்படி பேசுறத பார்த்த போலீஸுக்கு இவன் மேலதான் டவுட் வருது. அடுத்த ஹீரோ அவனோட பொண்டாட்டியை நேரா மாமியார் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு நாளைக்கு வந்து கூட்டு போகிற மாமியார், அது வரைக்கும் கொஞ்சம் பாத்துக்குங்க, ரொம்பவே பயந்து போயிருக்கான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். அவன் கிளம்புன அடுத்த நிமிஷம் ஹீரோயின் டேவிட்டுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றதுக்காக கால் பண்றா. பட் டேவிட் கால் எடுக்கவே மாட்டான். அடே டேவிட் மாமா ஏன்டா போன் எடுக்க மாட்டேற, எனக்கு ஒன்னும் இல்ல, நடந்ததை சொல்லத்தான் நான் கால் பண்ணேன், இப்போ எனக்கு தூக்கமா வருது, நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு போன் வச்சுட்டு தூங்கிடுவான். அவளோட வாய்ஸை கேட்ட அடுத்த நிமிஷம் டேவிட் திரும்ப போன் பண்றான். பட் ஹீரோயின் நல்லா தூங்கிடுவா, போன் எடுக்க மாட்டான். ஆனா இந்த போன் ரிங் ஆக சவுண்டு வெளியில கார்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஹீரோ கேட்டு வேகமா ஓடி வந்து இமிடியேட்டா போன் எடுத்து லாஸ்ட் டயல் நம்பருக்கு போன் பண்றான். டேவிட் கால் அட்டன் பண்ணி ஹாய் டார்லிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கறான். ஆ டார்லிங் பேசுவான்னு நினைச்சிட்டு இருக்கியாடா புறம்போக்கு, நான் உன்கிட்ட சொன்ன வேலை என்ன, நீ பண்ண வேலை என்ன, ஒழுங்கு மரியாதையா இப்ப என்ன வந்து மீட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு லொகேஷன் சொல்றான். ரெண்டு பேரும் அங்க போய் மீட் பண்றானுங்க. அப்போ ஹீரோ டேவிட் கிட்ட, டேய் மவனே உன் புத்தி என்கிட்டே கேட்ட பத்தியா, எவ்வளவு பெரிய கேடி நீ, சரி சொல்லு அவன் யாரு, அவன் எதுக்கு இதுக்குள்ள கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு கேட்கறான். உடனே டேவிட் அவனோட பேரு ரோமன், என் கூட தான் ஜெயில பதினஞ்சு வருஷமா குப்பை கொட்டினான், ரொம்ப தங்கமான மனுஷன், கண்டிப்பா கொலை பண்ணிடுவான்னு நினைச்சேன், ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ, டே இது என்ன விளாட்டா, உன்னே தானே கொலை பண்ண சொன்னேன், எதுக்குடா நீ அவனை அனுப்புறேன்னு கேட்கும்போது, பாஸ் பாஸ் கொஞ்சம் நிறுத்துங்க, நான் உன் பொண்டாட்டியை சின்சியரா லவ் பண்றேன், என்னைய போய் கொலை பண்ண சொல்றீங்க, எனக்கு அவளை கொலை பண்றதை நினைச்சாலே மனசெல்லாம் வருத்தமா இருக்கு, அதனால தான் ஒருத்தனை ரெடி பண்ணி கொலை பண்றதுக்காக அனுப்புனேன், பட் நம்ம பொண்டாட்டி ரொம்ப ஸ்ட்ராங் பாஸ், அவனை ஈஸியா கொலை பண்ணிட்டான், நல்ல வேளை நான் போகல, போயிருந்தேன்னு வச்சுக்கோ உன் பொண்டாட்டி எனக்கு சங்கு ஊத்திருப்பா, நீ எனக்கு பால் ஊத்திருப்ப, பால் ஊத்திட்டு ஜாலியா இருந்திருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்றான். அட ஏன்டா நாசமா போறவனே, நானே பிளான் சொதப்பிருச்சுன்னு கடுப்புல இருக்கேன், நீ வேற என்ன வெறியாத்தாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்து அப்படியே ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் அவளோட அம்மா கிட்ட, இங்க பாருமா, இந்த ஸ்டீபன் கூட என்னால வாழ முடியாது, அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு நான் டேவிட்னு ஒருத்தனை விரும்புறேன், அவங்க கூட தான் வாழ போறேன்னு சொல்றா. இதை கேட்ட ஹீரோனோட அம்மா என்னடி சொல்ற, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையான்னு சொல்லும்போது நீ இதெல்லாம் கண்டுக்காதம்மா ப்ளீஸ், எனக்கு ஸ்டீபனை சுத்தமா பிடிக்கல, நான் என்ன பண்றது, டேவிட் கூட தான் நான் வாழ போறேன்னு சொல்லிட்டு நேரா ஸ்டீபனோட வீட்டுக்கு போறா. அதாவது ஹீரோட வீட்டுக்கு போறா. அங்க போயிட்டு இவளோட கீயை போட்டு ஓபன் பண்றா. டோர் ஓபன் ஆகாது. உடனே அந்த அபார்ட்மெண்ட் மேனேஜர் கிட்ட போயிட்டு என் புருஷன் ஏதாவது டோர் லாக் ஏதாவது மாத்தினாரப்பா, கீ போட்டாலும் ஓபன் ஆக மாட்டேதுன்னு சொல்லும் போது இல்லையே மேடம் அந்த மாதிரி சார் எதுவும் சேஞ்ச் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்கிட்ட இருந்த கீ எடுத்துட்டு போய் ஓபன் பண்றான். டோர் ஓபன் ஆகுது. ஹீரோயினுக்கு அந்த வீட்டுக்குள்ள போகவே பயம். உள்ள போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ வராங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். அவனை பார்த்த ஹீரோயின் அப்படியே பதறி போயிட்டு நான் இனிமே இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன், நான் என் ஃப்ரெண்டு கூட ஸ்டே பண்ண போறேன், நான் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்றா. எதுக்குமா ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போய் ஸ்டே பண்ற, நமக்கு தான் அசிங்கம், நம்ம வேற வீடு வாங்கிக்கலாம்னு சொல்லும் போது இல்ல இல்ல நான் ஒரு வாரத்துக்கு அவ வீட்டுல தான் இருப்பேன், நான் இங்க வர மாட்டேன்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு போயிடுறான். அங்க ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டு லீலாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டு லீலா கிட்ட ஒருவேளை அவனுக்கு உண்மை தெரிஞ்சிருந்தா அவன் என்ன மாதிரி பிஹேவ் பண்ணிருப்பான் சொல்லன்னு கேட்கும்போது ஒரு நல்ல புருஷனா இருந்தா கண்டிப்பா அவனை கொலை பண்ணிருப்பான், ஆனா உன் புருஷன் அந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, ஏன்னா உன் புருஷன் சொசைட்டிலே பெரிய பணக்காரரு, நல்ல மரியாதையோட இருக்கிறவர், உன்னை கொலை பண்ணிட்டு அந்த மனுஷன் ஜெயிலுக்கு போற அளவுக்கெல்லாம் முட்டாள் கிடையாது. ஆனா எனக்கு என்ன டவுட்னா நீ செத்து போயிட்டா உன்னோட பணம் ஃபுல்லா யாருக்கு போகும்னு சொல்லிட்டு கேட்கிறப்போ ஹீரோயின் அப்படியே என் புருஷனுக்கு தான் போகும், அது ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் போகும்னு சொல்றா. உன்னோட சொத்து பத்து மதிப்பு எல்லாம் டேவிட்டுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்கிறப்போ அதெல்லாம் இல்லடி, அவனுக்கு எது பத்தியுமே கவலை கிடையாது, அவன் என்னைய முழுசா லவ் பண்றான், நான் அவனை முழுசா லவ் பண்றேன், அவனை மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கெல்லாம் நான் மூணு ஜென்மத்துக்கு முன்னாடி ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கேன்னு சொல்றான் இந்த முட்டாமூதி. ஃப்ரெண்டு நல்லா குழப்பிட்டதுனால ஹீரோயினுக்கு ஹீரோ மேல நல்லாவே டவுட் வந்துருது. அதனால மறுநாளே ஹீரோயின் என்ன பண்றா, நேரா ஹீரோவோட கம்பெனி எந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு விசாரிக்கிறதுக்காக போறான். பார்த்தா ஹீரோவோட கம்பெனி கடந்த ஒரு வருஷமா பயங்கரமான லாஸ்ல போயிட்டு இருக்கும், கிட்டத்தட்ட பேங்க்ரப்ட் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. அதை கேட்டு ஷாக் ஆகிற ஹீரோயின் நேரா போலீஸ் டிடெக்டிவ் போய் பார்க்க போறான். சார் இந்த மாதிரி என்னோட புருஷனோட கம்பெனி கடந்த ஒரு வருஷமாவே லாஸ்ல போயிட்டு இருக்குது, அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில கூட அவர் இதை பத்தி என்கிட்ட வாயவே திறக்கல, ஒரு வேளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. அந்த நேரத்துல போலீஸ் டிடெக்டிவ் ஆமா ஒருவேளை சொத்துக்காக உங்களை கொலை பண்றதுக்கு கூட யாரையாச்சும் ஹையர் பண்ணிருக்கலாம்னு சொல்றாரு. உடனே ஹீரோயின் அப்ப நீங்க அவரை சந்தேகப்படுறீங்களான்னு கேட்கும்போது எங்களுக்கும் லைட்டா சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது, ஆனா எவிடன்ஸ் எதுவுமே இல்லையே, ஆனா ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு சுத்தமா புரியவே இல்லை, உன்னை கொலை பண்ண வந்தாலும் ஒரு ஆளு அவனோட பர்ஸ்ல எல்லாமே இருந்துச்சு, கிரெடிட் கார்டுல இருந்து டெபிட் கார்டுல இருந்து எல்லாமே இருக்கு, ஆனா அவனோட வீட்டோட சாவி மட்டும் இல்லை, எங்களுக்கே சுத்தமா குழப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு அவனோட கிரிமினல் ரெக்கார்டை கொடுக்குறாரு. அதுல அவனோட அட்ரஸை மட்டும் ஹீரோயின் நோட் பண்ணி வச்சுக்கிறான். அடுத்து அப்படியே ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ மீட்டிங்ல இருப்பான். அப்போ அவனுக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா டேவிட் தான் கால் பண்றான். கால் பண்ண டேவிட் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை போட்டு காட்டுறான். அது என்ன வாய்ஸ் ரெக்கார்டுன்னு பாத்தீங்கன்னா ஹீரோவும் டேவிட்டும் பேசியிருப்பாங்கல்ல, இவளை கொலை பண்றதுக்காக ஒரு பெரிய பிளான் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த பிளான் ஃபுல்லா அந்த நாய் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கும். இதை கேட்டு கடுப்பாகிற ஹீரோ உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு டேவிட் கிட்ட கேட்கும்போது வாங்க நம்ம நேர்ல மீட் பண்ணலாம்னு சொல்லி நேர்ல மீட் பண்றாங்க. நேர்ல வந்த ஹீரோ கிட்ட டேவிட் என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க அங்கிள், இந்த வாய்ஸ் ரெக்கார்டை உங்க பொண்டாட்டிக்கிட்டயோ போலீஸ்கிட்டயோ கொடுக்காம இருக்கணும்னா நீங்க எனக்கு கொடுக்கன்னு சொன்ன மீதி பணத்தை கொடுத்துருங்க, இல்லையா நான் என் வழியை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மிரட்டுறான். அதுக்கு ஹீரோ எப்பா சாமி கொஞ்சம் பொறுமையா இரு, ஆல்ரெடி என் பிசினஸ் வேற லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, உடனேலாம் என்னால பணம் ரெடி பண்ண முடியாது, ஒரு ஒன் வீக் டைம் வேணும்னு கேட்கறான். ஆனா டேவிட், அங்கிள் நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரரு, வெறும் ஒன் மில்லியன் பிச்சை காசுக்கு போய் இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களே, நாலு மணி நேரம் தான் உங்களுக்கு டைம், போறீங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பி வைக்கிறான். அதே நேரம் இந்த பக்கம் ஹீரோயின் அந்த கொலை பண்ணவனோட அட்ரஸை நோட் பண்ணிக்கிட்டு நேரா அவனோட வீட்டுக்கு போறான். அங்க போய் இவகிட்ட ஒரு சாவி இருந்துச்சுல, வீட்டோட சாவி, அந்த சாவியை போட்டு ஓபன் பண்றா. டோரு ஓபன் ஆகுது. அப்பதான் ஹீரோயினுக்கு கன்ஃபார்மா தெரியுது இது எல்லாத்தையுமே செட்டப் பண்ணது அவளோட புருஷன் தான் அப்படிங்கிறது. அப்போ இவன் டேவிட்டோட விஷயம் தெரிஞ்சு நம்மளை கொலை பண்ண பார்க்கல, பணத்துக்காக தான் நம்மளை கொலை பண்ண பார்க்கறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் முடிவே பண்ணிடுறான். அடுத்து இந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அவசர அவசரமா பேங்க் போயிட்டு பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு நேரா ஆபீஸ் வரான். ஆபீஸ் வந்தா ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்கிறான். அவளை பார்த்த ஹீரோ, என்ன வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு போனா என்ன இந்த பக்கம்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா என்னை கொலை பண்ண வந்தானே ஒருத்தன், அவனோட வீட்டு சாவியை என்னோட சாவி கொத்துல யாரோ சொருகி வச்சிருக்காங்க, அது நீ தானே எனக்கு நல்லாவே தெரியும், சரி சொல்லு எதுக்காக நீ அதை பண்ணன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஹீரோவும், ஆமா நான் தான் பண்ணேன், ஆனா எதுக்காக பண்ணேன்னு சொன்னா நீ தாங்கிக்க மாட்ட, இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என் கடமை. நீ ஒருத்தன் கூட போய் அப்பப்ப படுத்துட்டு வரிய, அவன் அவ்வளோ நல்லவன் நினைச்சியா, அவன் பயங்கர மோசமானவன், அவனோட பேரு கூட டேவிட் கிடையாது, அது உனக்கு தெரியுமா? சரி உன்னை மட்டும் தான் அவன் லவ் பண்றான்னு நினைச்சியா, உன்ன மாதிரி இது வரைக்கும் பதினாறு பொண்ணுங்களை ஏமாத்திருக்காண்டி, உன் கூட நெருக்கமா இருக்க மாதிரி போட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்பி அதை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ணி கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒன் மில்லியன் டாலர்ஸ் என்கிட்ட இருந்து வாங்கியிருக்கான், அது உனக்கு தெரியுமா? இங்க பாரு இதுதான் அவனோட கிரிமினல் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு அவனோட கிரிமினல் ரெக்கார்டை எடுத்து கொடுத்ததும் ஹீரோயின் அதை ஷாக் ஆகி பார்த்துட்டு இருப்பான். இதெல்லாம் என்கிட்ட ஏன் முன்னாடியே சொல்லலன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்கும் போது, எங்க நான் சொல்றதுக்குள்ளதான் நீ அவனை உண்மையா லவ் பண்ணி என்னை டைவர்ஸ் பண்ற அளவுக்கு போயிட்டியே, எனவே தப்பெல்லாம் என் மேலதான், என்னோட லவ் உங்ககிட்ட கரெக்டா எக்ஸ்போஸ் பண்ண முடியல, அதனால தான் நீ வந்து இன்னொருத்தனை தேடி போயிட்டேன்னு சொல்லும் போது ஹீரோயினுக்கு பயங்கர குற்ற உணர்ச்சி ஆயிரும். அப்ப ஹீரோயின், அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கீ எப்படி என்னோட கீ செயினுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஹீரோ, அந்த டேவிட் பையன் இல்லாம அவன் சரியான பொறுக்கி, அவன் என்ன மிரட்டுறதுக்காக திருட வேஷம் போட்டு வந்து உன்னை கொலை பண்ண வந்திருப்பானோன்னு ஒரு டவுட் வந்துச்சு, வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது டோரும் நார்மலா தான் ஓப்பன்ல இருந்துச்சு, ஒருவேளை நீ தான் அவன் வந்து போறதுக்கு வசதியா அவன் கிட்ட கீ கொடுத்து வச்சிருக்கியோன்னு நினைச்சேன், அதே மாதிரி அவன் பாக்கெட்ல தேடி பார்த்தேன் அதுல கீ இருந்துச்சு, உடனே போலீஸ் கிட்ட மாட்டி உன்னோட அஃபேருக்கு பேர் தெரிஞ்சிட போதோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல தான் அந்த கீயை உடனே உன்னோட கீ பஞ்சில் வச்சுட்டேன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் இதுக்கப்புறம் யாரு கூடயும் போக மாட்டேன், கடைசி வரைக்கும் உங்க கூடயே வாழ்வேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறா. ஹீரோவும் அப்படியே பெருந்தன்மையா மன்னிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயின் கிட்ட, இங்க பாரு தங்கம், அவன் வீட்டுல ஏதாச்சும் உன்னோட பொருள் ஏதாச்சும் இருந்தா சொல்லு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோயின், என்னோட வெட்டிங் ரிங் மட்டும் அவனோட வீட்டுல இருக்குது, அதை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றா. அதுக்கு சிரிச்சுட்டு, அதையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டல, சரி பரவாயில்ல நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நேரா டேவிட் வீட்டுக்கு பணத்தோட போறான். பட் டேவிட் ஹீரோயினோட ரிங்கு கூட ஒரு நோட் ஒன்று எழுதி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பியிருப்பான். அந்த பேப்பர்ல சாரி பாஸ் பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க இந்த லொகேஷனுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துட்டு போயிருந்திருப்பான். அப்போ டேவிட்டோட லேண்ட்லைனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை ஹீரோ அட்டன் பண்ணும்போது தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. இந்த டேவிட் இருக்கிறான்ல, ஊரை விட்டு போறதுக்காக ட்ரெயின்ல டிக்கெட் புக் பண்ணியிருப்பான். டிராவல் ஏஜென்ட் தான் கால் பண்ணி, சார் உங்களோட டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உங்களோட சீட் நம்பர் இது, உங்களோட ட்ரெயின் நம்பர் இதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலா சொல்றாங்க.
ஹீரோ அழகா நோட் பண்ணி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ டேவிட் சொன்ன லொகேஷனுக்கு போயிட்டு பணத்தையும் கொடுத்துட்டு ஆடியோ ரெக்கார்டையும் வாங்கிட்டு வந்துடுறான். பணத்தை வாங்கின ஆன்டிவரியன் டேவிட் எப்பாட தப்புச்சண்டா அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு பணத்தை எண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. என்னடா சவுண்டுன்னு சொல்லிட்டு போய் பாத்ரூம் டோரை ஓபன் பண்ணா உள்ள ஹீரோ நின்றுட்டு இருப்பான். டேவிட் என்னடான்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே ஹீரோ சதக்கு சதக்குன்னு சொல்லிட்டு கத்தியால குத்தி அவனை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிட்டு ஏன்டா என் பொண்டாட்டியை ஆட்டையை போடுவ, என் பணத்தையும் ஆட்டையை போட்டு போவ, நான் பார்த்துட்டு இருக்கணுமா, தாயில் சாவுடான்னு சொல்லிட்டு குத்தியே கொலை பண்ணிடுறான். சாகிறதுக்கு முன்னாடி டேவிட் ஹீரோ கிட்ட, ஏன்டா நீ இப்படி பண்ணோன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதான் அந்த ஆடியோவை உன் பொண்டாட்டிக்கு ஒரு காப்பி எடுத்து அனுப்பிட்டேன், இந்நேரம் அதை எல்லாத்தையும் கேட்டிருப்பா, கண்டிப்பா உன்னை போலீஸ்ட்ட கோத்து விட்டுருவா, உன் கதை முடிஞ்சு டோமர்னு சொல்லிட்டு செத்து போயிடுறான். இதனால பதறி போன ஹீரோ விழுந்தடிச்சு வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனா ஹீரோயின் அங்க இருக்கிறான். பட் வந்த பார்சல் எதுவுமே பிரிக்காம இருக்கும். அதை பார்த்து பெருமூச்சை விட்ட ஹீரோ உடனே என்ன பண்றான், அந்த கேசட் எடுத்து லாக்கர்ல லாக் பண்ணி வச்சிடறான். அப்போ அங்க வர்ற ஹீரோயின், ஏங்க நீங்க வந்துட்டீங்களா, ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வெளியில எங்கேயாச்சும் போய் டின்னர் சாப்பிட்டு வரலாம்னு சொல்றா. இவனும் போய் குளிச்சுட்டு வரான். குளிச்சுட்டு வந்ததும் எனக்கு வெளியில போய் டின்னர் சாப்பிட்றதுக்குலாம் சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை, நம்ம எங்கேயே சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு கேட்கறான். உடனே ஹீரோ, ஏன் என்னாச்சு, ஏன் திடீர்னு முடிவெல்லாம் மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அது ஒண்ணும் இல்லைங்க, அந்த திருடங்கிட்ட இருந்து சாவி எடுத்து என் சாவி கொத்துல வச்சுட்டீங்க, ஆனா என்னோட கீ மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை பாருங்கன்னு சொல்லும் போது ஹீரோக்கு அப்பதான் வந்து பைப்பு கடியில வச்சது ஞாபகம் வருது. வேகமா போயிட்டு சாவியை பார்க்கறான், சாவி அங்க இருக்கும். உடனே அங்க வர்ற ஹீரோயின், மாட்டினாடா பம்பரக்கட்ட மண்டையா, ஏண்டா நீயும் டேவிட்டும் சேர்ந்து என்ன கொலை பண்றதுக்கு முடிவு பண்ணி ஒருத்த ஆளை வேற செட் பண்ணிருக்கீங்க. இதை கேட்ட ஹீரோ, இங்க பாரு டேவிட் எனக்கு தெரியும், அதுக்காகலாம் அவங்க கூட எல்லாம் சேர்ந்து உன்னை கொலை பண்ற அளவுக்குலாம் நான் வந்து முட்டாள் கிடையாதுன்னு சொல்றான். அப்படியா ராஜா, அப்ப எதுக்கு உன்னை அவன் பிளாக்மெயில் பண்ணான்னு சொல்லிட்டு அந்த கேசட்டை ப்ளே பண்ணி காட்டுறான். அதை பார்த்த ஹீரோவுக்கு ஷாக் ஆயிரும், எப்படி இந்த கேசட் உன் கைக்கு வந்துச்சுன்னு சொல்றப்போ, உன்னோட லாக்கரோட பாஸ்வேர்டை மாத்தாம வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு, தண்ணி மாட்டினாடா டேய், உன்னை நான் போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை தூக்கி உள்ள வைக்கலன்னா என்னன்னு பாருன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறான். இதுக்கு மேல நான் மறைச்சு என்ன பண்ண போறேன், ஆமா பணத்துக்காக தான் பண்ணேன், நீ மட்டும் என்ன யோக்கியமா, நான் இருக்கும்போது இன்னொருத்தவங்க கூட படுத்து வதானே நீ அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறான். நான் பத்தினியா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் விஷயம் கிடையாது, ஆனா நீயும் டேவிட்டும் பயங்கரமான பச்சை துரோகிங்கடா, உங்களை நம்பின என்ன கொலை பண்ண வாடா பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட இப்பயே போய் சொல்றேன்னு வேகமா கேசட் எடுத்துட்டு வெளியே போக போறா. ரெண்டு பேத்துக்கும் கைகலப்பாயிருது. அந்த கைகலப்புல பாருங்க, ஹீரோயின் அவன் கையில வச்சிருந்த கன்னை வச்சுட்டு நம்ம ஹீரோவை டப்பு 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 டப்புன்னு சுட்டு தள்ளிடுறா. ஹீரோ செத்ததும் போலீஸுக்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றா. போலீஸும் நேர்ல வராங்க. வந்தவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு சரணடைறா. போலீஸ் விசாரிச்சுட்டு, இது தற்காப்புக்காக நடந்த கொலை மேடம், இதுல உங்க மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, இதுல இருந்து நீங்க சீக்கிரமே வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு படத்தையும் முடிச்சிடுறாங்க. ஓகே மக்களே, படம் பாத்தீங்கல்ல, இதுல டேவிட் மேல தப்பா இல்ல ஹீரோ ஹீரோயின் மேல தப்பா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அடுத்த ஒரு நல்ல மூவியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.